Hello friends, welcome to our channel Gowri tailoring. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு மாறாமல் அப்படியே வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இது முப்பத்தி ஏழு இன்ச் அளவுள்ள ப்ளவுஸ் கட்டிங். இது இந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து ஆல்ரெடி நான் சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா எண்டி ஸ்க்ரீனில் வீடியோ ஆட் பண்ணுறேன், பார்த்து வந்து கற்றுக்குங்க. இப்போ இந்த blouse stitching வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து நீட்டாக தைக்கணுன்னா நம்ம என்னென்ன மாதிரி வந்து விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், ரொம்ப சாஃப்டான கிளாத்து, கொஞ்சம் வளவளப்பான கிளாத்து தான். இப்போ வந்து ஒரே மாதிரி தான் நம்ம blouse stitching வந்து ஃபினிஷிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம துணி எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து ஃபினிஷிங் வந்து பண்ணலாம். நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, ஸ்டிச்சிங் வந்து நம்ம கிளாத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். அதே மாதிரி லைனிங் ப்ளவுஸை த தைக்கும்போது என்ன ஒரு விஷயம்னா, மெயினாக கிளாத் நனைச்சி போட்டதுக்கப்புறம் கிளாத் வந்து மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் லூஸ் கொடுக்காம இருக்கணும். சில நேரங்களில் வந்து லைனிங் கிளாத் வந்து ரொம்ப சுருங்கிட்டு மேலே வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் மெயின் கிளாத் வந்து ரொம்ப பை மாதிரி தொங்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா கஸ்டமருக்கு கண்டிப்பாக பிடிக்காது. கஸ்டமர்னு இல்லை, நம்மளே தைச்சி போட்டுக்கிட்டோம்னாலும் நமக்கு பிடிக்காது. ஸோ அதை மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி தைக்க கற்றுக்கிட்டோம்னாலே ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக வந்துடும். இப்போ ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் நல்லா ஸ்ட்ரைட்டாக உங்களுக்குலாம் தையல் போட வருது, எனக்கு அது மாதிரி வரல சிஸ்டர், எனக்கும் வந்து அது மாதிரிலாம் தைக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு. கண்டிப்பாக எடுத்தோடனே யாருக்குமே வந்து நேராக தையல் போடுறதெல்லாம் வரவே வராது கற்றுக்கும் போது. இப்போ நானுமே அப்படி தான். நான்லாம் வந்து சின்ன எனக்கு தெரிஞ்சு ஒரு டென்த்து படிக்கும் போதுலேருந்தே இந்த கிளா நான் வந்து ஸ்டிச்சிங் வந்து ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அம்மா வந்து டைலரு, அதை பார்த்து பார்த்து எனக்கு அந்த டைலரிங்கில் ஒரு ஆர்வம். ஸோ ரொம்ப படிக்கலை அப்படிங்கிறனால எனக்கு அந்த டைலரிங்கில் கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதை வந்து எடுத்தோடனே நமக்கு இந்த மாதிரி நேராக தையல் போடலாம் வராது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இருபது இருபத்து இருபத்தி நாலு வருஷத்துக்கு மேலே நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து இந்த தையல் போடுறது நேராக போடுறதுங்கெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, தைக்க தைக்க பழகிடும். அதுக்கு வந்து நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். எடுத்தோடனே யாருக்குமே நேராக வந்து தையல் வராது. எனக்குமே அப்படி தான். நம்ம வரல அப்படின்னா அதை வரலன்னு நினச்சி விட்டுட்டோம்னா வராது. கண்டிப்பாக அதை வந்து நம்ம அதை மாற்றணுன்னா நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். வேஸ்ட்டு கிளாத்தில் நீங்கள் தைச்சி தைச்சி பாருங்கள். எடுத்த உடனே வந்து யாராலையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டாக நீட்டாக வந்து தைக்க முடியாது. எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த வந்து ஒரு நீட்னஸ் வந்து கிடைக்கும். நம்ம தைக்கும் போதே தெரியும் நமக்கு எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோம், எதனால இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத நம்மளாலேயே கரெக்ட் பண்ண முடியும். யாருமே சொல்லிக் கொடுக்க தேவையில்ல. நம்ம அதை எந்த அளவுக்கு ட்ரைனிங் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த ஸ்டிச்சிங் வந்து அத்துப்படி ஆகிடும். இது வந்து ஒரு நம்மளாக கொண்டு வர்றது தான். இது வந்து நம்மளாக இந்த ஸ்டிச்சிங்கில் வந்து இந்த ஃபினிஷிங் மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம எந்த அளவுக்கு அதை கரெக்டாக செய்கிறோமோ அப்போ தான் வந்து அது சரியாக வரும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கற்றுக் கொடுக்க முடியாது. இது மாதிரி விஷயங்கள் நம்மளாக தான் தொடர்ந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இந்த ஃபினிஷிங் மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளாக இப்போ எப்பயாவது வீடியோ யூடியூப் இருக்குது, நிறைய சேனல்ஸில் வந்து நீட்டாக ஃபினிஷிங்காக தைக்கிறதுக்கான வீடியோஸ்லாம் பார்க்குறோம். அதை பார்த்து பார்த்துட்டு நம்மளாவே இதை மாதிரி ட்ரை பண்ணி தைக்க த பார்க்குறதோட நிப்பாட்டிடக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளால் வந்து ஃபினிஷிங்காக வந்து தைக்க முடியும். ஸோ இது மாதிரி இந்த main cloth lining cloth cut பண்ணுறதுக்கெலாம் வந்து எடுத்ததுமே அப்படியே கரெக்டாக வந்து கட் பண்ண வராது.
இது இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து அந்த அந்த அளவுக்கு ட்ரைனிங், அவ்வளோ ப்ளவுஸ் தைக்கிறோம், அதனால வர விஷயங்கள் தான் இது. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து சோர்வடையவே கூடாது. நம்ம ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக கற்றுக்கலாம். நம்மளாக அதுக்கு முயற்சி பண்ண ஆர்வம் இருக்கணும். அது மாதிரி இருக்கும்போது தான் நம்ம அந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக தைக்க முடியும். ஸோ அதே மாதிரி ஒரு நேராக தையல் போடுறதுக்கு வரல அப்படின்னா, இப்போ லைனிங் ப்ளவுஸ்லாம் தைக்கிறீங்க, இப்போ நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலுமே சரி, தையல் போடுற இடத்தெல்லாம் இந்த மாதிரி கரெக்டாக மடித்து விரலால் தேய்ங்க. நகம் இருக்கணும்னு தேவையில்ல. எனக்கெலாம் ரொம்ப நீளமான நகம் கிடையாது. ஆனாலுமே நம்ம அந்த ஆள்காட்டி விரலால் நான் அந்த மாதிரி விரலால் தேய்ச்சி எடுக்கிறேன். இப்போ நம்ம தையல் போடும்போது இப்போ பிகினர்ஸ்க்கெலாம் நேராக வரல அப்படிங்கிறப்ப இதை மாதிரி ஸ்டெப்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ லைனிங் கிளாத்தில் நம்ம நேராக தையல் எல்லா இடத்துலையுமே நம்ம ஸ்கேல் வச்சு மார்க் வச்சு மார்க்கர் வச்சு வரைஞ்சிக்கிட்டே இருக்க முடியாது. ஓ மார்க்கர் ஒரு சைடு தான் வரைய முடியும். இன்னொரு சைடு வந்து நம்ம நேராக தையல் வரணும்னா இதை மாதிரி கிளாத்தை மடித்து விரலால் ஃபஸ்ட்டே தேய்ச்சி எடுத்துங்க. அதுக்கப்புறம் தையல் போடுங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக வரும். ஸோ அதே மாதிரி தையல் போடும்போது கிளாத்து வந்து எந்தெந்த இடத்துல நம்ம வந்து லூஸ் கொடுக்கணும், எந்தெந்த இடத்துல எந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்து தைக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நீட்டாக வந்து தையல் போட முடியும். ப்ளவுஸ் வந்து நம்ம தைச்சி கொடுக்குறது எந்த அளவுக்கு முக்கியமோ அது நீட்டாக தைச்சி கொடுக்குறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கு நமக்கே வந்து நல்லாயிருக்கும். கஸ்டமருக்கும் வந்து அவங்களுக்கு தைச்சி கொடுக்கும்போது அடுத்தடுத்து தைக்கணுங்கிற ஆர்வம் வந்து அவங்களுக்கும் வரும். நம்ம நீட்டாக தைச்சி கொடுத்தோம்னா தான் கஸ்டமருக்கும் திருப்தியாக இருக்கும். ரெகுலர் கஸ்டமர் வரத்துக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக தைச்சி கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தைக்கிறதும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நார்மலாக லைனிங் ப்ளவுஸ் வந்து எல்லா ப்ளவுஸும் ஒரே மாதிரி. இப்போ சில ப்ளவுஸ் வந்து ஜரி ஒர்க்கு அப்படின்னா நம்ம இந்த பிசரெல்லாம் மூடி தைப்போம். இந்த கிளாத் வந்து உங்களுக்கு வந்து நூல் நூலாலாம் பிரிஞ்சு வரல, அது மாதிரி மெட்டீரியல் தான். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது மிஸ்டேக் இல்லாமல் தைக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்க. இப்போ லைனிங் கிளாத்தில் அடித்து திருப்புறோம் அப்படின்னா வெளிப்பக்கம், அதாவது லை லைனிங் கிளாத்தோட வெளிப்பக்கம் மேலே லைனிங் கிளாத்தை வச்சு அடித்து திருப்புவோம். இது வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். சில விஷயங்கள் வந்து நம்ம பாடம் படிக்கிற மாதிரி தான் டைலரிங்லேயும் நம்ம மனப்பாடம் பண்ணி சில விஷயங்கள் வச்சுக்கிட்டோம்னாலே மிஸ்டேக் இல்லாமல் தைக்கலாம். அதே மாதிரி இந்த வசம் மாறாமல் இருக்கணும். இப்போ இது வந்து நான் நெக் வந்து பீஸ் கொடுத்து தைக்கிறோம் அடித்து திருப்பில். அப்போ லை மெயின் கிளாத்தோட ராங் சைடு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுட்டு அப்படியே வந்து அடிச்சிருக்கோம். ஃபுல்லாக வந்து மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இது மாதிரிலாம் விஷயங்கள்லாம் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அது மா இப்போ ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எப்படி வெளிப்பக்கம் உள் பக்கம் வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. சில கிளாத் வந்து தெரியாது, சில கிளாத் வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், சில கிளாத் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. எம் எல்லா கிளாத்லேயுமே அந்த கரை பாகத்தை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கரையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ஒரு சைடு வந்து டார்க்காக இருக்கும், ஒரு சைடு வந்து கலர் வந்து டல்லாக இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அதை மாதிரி இந்த கரை பாகத்தை வச்சு எது ராங் சைடு ரைட் சைடு அப்படிங்கிறத நீங்கள் கட் பண்ணும்போதே நீங்கள் இது பண்ணிக்கலாம். மார்க்கர் வச்சு கூட அடையாளப்படுத்தி வச்சுங்க. ஏன்னா சில கிளாத் வந்து டிசைன் வந்து ஒரே மாதிரி இருக்கும், கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இப்போ அதை மாதிரி கிளாத்துக்கெலாம் நீங்கள் அதை மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த வசம் வந்து கரெக்டாக மாறாமல் வச்சுட்டு பிரித்து பிரித்து தைக்காமல் இருந்தோம்னாலே ஒரு ப்ளவுஸ் வந்து நீட்டாக வரும். இப்போ தப்பாக தைச்சிட்டு நீங்கள் ஒரு ப்ளவுஸை ரெண்டு தடவை மூணு தடவை பிரிச்சிட்டிங்கனாலே அதோட அந்த கிளாத்தோட ஒரு லுக்கே போயிடும். நீட்டாக இருக்கிற கிளாத்து கூட ரொம்ப ஒரு மாதிரி இதாகிடும், இந்த நூல்லாம் பிசுறு பிசுறாக தெரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் தைக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்புறம் தைச்சி கொடுத்தாலுமே அது வந்து அவ்வளோவா பார்க்க அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ மிஸ்டேக் வராமல் பிரித்து பிரித்து தைக்காமல் ஃபஸ்ட்டு த தைக்க பழகணும். இப்போ ஏ ஒரு வார்த்தை எழுதுனோம்னா அதை அடிச்சுட்டு எழுதுறதுக்கும் அடிக்காமல் எடுத்து எழுதுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கும். அடித்து அடித்து எழுதிட்டு பாருங்கள், அந்த லைனே பார்க்கறதுக்கு வந்து நமக்கு நல்லா இருக்காது ஒரு நோட் புக்கில். அதே மாதிரி தான் ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைச்சி தைச்சிட்டு பிரித்து பிரித்து தைச்சிங்கனாலும் பார்க்கறதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் தைக்க ஆரம்பிக்கும் போதே கரெக்டாக அந்த லெஃப்ட் ரைட் வாசம், அப்புறம் எது வெளிப்பக்கம் உள்பக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து கரெக்டாக தைக்கும் போது தான் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக வரும். இப்போ நார்மலாக இந்த ப்ளவுஸில் வந்து நூல்லாம் பிரிஞ்சு வரல அப்படிங்கனால இந்த பெல்ட்டு கிளாத் வந்து நான் வந்து பிசுறு மூடி தைக்கல, நார்மலாக வந்து அட்டாச் பண்ணிவிட்டு தையல் பாருங்கள், கீழ்ப்பக்கம் பட்டி ஜாயிண்ட்டை திருப்பிட்டு ஒரே தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். இதில் எட்ஜில் போட்டு ஒரு தையல் போட்டு நீங்கள் ஃபினிஷிங் பண்ணலாம். இது சில நேரங்கள்லாம் நமக்கு அர்ஜென்ட் ஒர்க் வரப்போ வேலைகளை குறைச்சிட்டு செய்யும்போது நேரம் வந்து நமக்கு சீக்கிரம் சேவ் ஆகும். இப்போது நான் அதிகமாக ப்ளவுஸ் தைக்கிற டைமில் இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கொஞ்சம் க கம்மி பண்ணி நம்மனா வேலையும் சீக்கிரம் முடியணும், அதே சமயம் ஃபினிஷிங்கும் எந்த வித குறையும் இருக்கக்கூடாது. அதை மாதிரி விஷயங்கள்லாம் கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக தைச்சிக்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து இந்த நெக் பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அது கரெக்டாக இருக்கான்னு எந்தெந்த டயத்தில் அதை செக் பண்ணிக்கணுமோ அதை மாதிரி டயத்தில் வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ வந்து இதை நெக் பீஸ் வந்து கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ண முடியாது. ஸோ நம்ம அந்த நெக் பீஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அந்த ரெண்டு பட்டி உயரமும் கரெக்டாக இருக்காங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் தைக்கிறோம். அதே மாதிரி ஜாயிண்ட்டு போடுறதுலாம் எந்தெந்த இடத்துல ஜாயிண்ட்டு போடுறோம், அந்த ஜாயிண்ட் வந்து பிசுறு தெரியாமல் அழகாக வந்து ரொம்ப நீட்டாக போடணும். ஒரு ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து அது அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ ஜாயிண்ட் வந்து போடுற எப்படி இருந்தாலும் சில ப்ளவுஸ்க்கெலாம் நம்ம ஜாயிண்ட் போட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஜாயிண்ட்டு போடுறப்பெல்லாம் நம்ம அதை எந்த மாதிரி வசத்தில் வந்து நம்ம ஜாயிண்ட் போடுறோம், அதை அந்த பிசுறு மூடி தைக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி தையல் போடுறோம் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப முக்கியம். ஸோ அதை மாதிரி விஷயத்தெல்லாம் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி கட் பண்ணும்போது நம்ம கட் பண்ணிட்டோம்னாலும் ஸ்டிச்சிங்கில் நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கிட்டோம்னா தான் நமக்கு வந்து அந்த எல் எப்போதுமே ஃபினிஷிங் வந்து கரெக்டாக தைக்க முடியும். இப்போ இந்த இதில் வந்து நான் மெயின் கிளாத்லேயே வந்து ஐப்பட்டி தைக்கிறேன். ஐப்பட்டி தைக்கும்போது ஒரு நாலரை இன்ச்சு கிளாத் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு கீழே வந்து கிளாத் பத்தில் ஜாயிண்ட் போட்டு படிமான தையல் போட்டேன். அது வந்து நேரில் பார்க்கறதுக்கு நமக்கு ஜாயிண்ட் போட்ட மாதிரியே தெரியாது. ஸோ வந்து நமக்கு அப்படியே மடிக்கும் போது எனக்கு ஒரு கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஐப்பட்டி அதே காலத்துக்கு வச்சுட்டோம்னா அந்த கிளாத்து சரி அப்படியே இருக்குது, நம்ம மடித்து மடித்து தைச்சிட்டோம்னா ஒரு ஐப்பட்டி வந்து ரொம்ப அகலமாக தெரியும். ஸோ ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கிட்டேன். ஸோ தைக்கும்போது இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்ம தானாகவே அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். blouse stitching வந்து சில ந எல்லா விஷயங்களுமே வந்து நமக்கு ஒரு இப்போ கிளாஸ் போகிறீங்க, டைலரிங் கிளாஸ் போகிறீங்கன்னா எல்லா விஷயமும் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஃபினிஷிங்லாம் வந்து நம்மளாக அது தெரிஞ்சுக்கணும். இப்போ இதை மாதிரி தைக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் கிளாத்துக்கு தகுந்த மாதிரி எந்த இடத்துல வந்து கரெக்டாக தைக்கணும், எந்த இடத்துல வந்து கொஞ்சம் லூஸ் கொடுத்து தைக்கணும், இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளாக தான் புரிஞ்சிக்கணும். அது இதெல்லாம் வந்து யார் எல்லோரும் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு தான் நம்ம டெய்லரிங்கில் வந்து எல்லாமே சொல்லிக் கொடுக்க முடியும். சில விஷயங்கள் வந்து நம்மளாக பார்த்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆம்ஹோல் சுற்றளவுலாம் சில நேரங்களில் வந்து கட் பண்ணுறத விட நம்ம தைக்கும்போது கொஞ்சம் அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை எந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறலாம் கண்டிப்பாக நம்மளாக தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு வந்து மெயினாக வந்து டெய்லரிங்கில் வந்து ப்ராக்டிஸ் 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 தான் உங்களுக்கு. மிஸ்டேக் இல்லாமல் தைக்கணுன்னா ரொம்ப பொறுமை அவசியம். அது வந்து நிதானமாக நீங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக வர வரைக்கும் நீங்கள் அதில் கவனமாக வந்து முழுமையாக ஈடுபாட்டோடு செஞ்சிங்கன்னா கரெக்டாக மிஸ்டேக் வராது. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் சொல்லி கொடுத்தாலும் நீங்கள் புரிஞ்சிக்கிற விதத்தில் தான், நம்ம புரிஞ்சிக்கிற விதத்தில் தான் டைலரிங் வந்து நம்மளால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போக முடியும். அதே மாதிரி நம்ம இப்போ கஸ்டமர்லாம் ரெகுலராக வரணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தைச்சி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சில வேலைகள்லாம் நம்ம கடுப்படிக்கவே முடியாது. பொறுமையாக செஞ்சு கொடுத்தா தான் நமக்கு வந்து கஸ்டமர் வந்து ரெகுலராக வருவாங்க. இப்போ கற்றுக்கிட்ட உடனே வந்து கஸ்டமர் வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்லாம் வந்து இப்போ புதுசாக இப்போ தான் நம்ம டைலரிங் ஆரம்பிக்கிறோம்னா நமக்கு நிறைய முதல்ல வந்து நம்ம ரிலேஷன்ஸ்க்கும் நிறைய தைச்சி கொடுத்து பாருங்கள். அதில் வந்து நான் ஏன்னா சில நேரங்களில் நீங்கள் மிஸ்டேக்காக தைச்சா கூட அட்ஜஸ்ட் பண்ணி போய்ப்பாங்க. அதுக்கப்புறம் வெளியில் தைரியமாக நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் கற்றுக்க ஆரம்பிக்கும் போதே நல்ல கிளாத்தில் வந்து நல்லா காஸ்ட்லியான கிளாத்தில் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணாதீங்க. நார்மலாக சும்மா விலை கம்மியாக உள்ள கிளாத்து, இல்லை உங்கள் வீட்டில் இந்த ரேஷன் கிளாத்து, ரேஷன் வேஷ்டி புடவையெல்லாம் இருக்கும், அதை மாதிரி கிளாத்தில் வந்து தைச்சி தைச்சி பாருங்கள். ஏன்னா காஸ்ட்லியான ப்ளவுஸ் எடுத்து கட் பண்ணி தைக்க ஆரம்பித்து ஒரு வேளை கற்றுக்கும் போதே நீங்கள் தைக்கிறீங்க ஆர்வத்தில் அப்படின்னா மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா அதில் உள்ள ஆர்வமே போயிடும். இந்த ப்ளவுஸை வந்து வீணாக அடிச்சிட்டோம், இதை வந்து மறுபடியும் தைச்சி வீணாக அடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் தைக்கணும்னு நினச்சாலே ஒரு பயம் வந்துடும். அதனால் நீங்கள் எப்போதுமே ஃபுல்லாக வந்து உங்களால் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் தைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் வர வரைக்கும் நார்மலாக சாதா கிளாத்தில் வந்து தைச்சி தைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ப்ளவுஸோ உங்கள் ரிலேஷன் ப்ளவுஸோ அது மாதிரி கொஞ்சம் ஒரு நார்மலான கிளாத்தில் வந்து தைச்சி பாருங்கள். ஏன்னா வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து அது ஒரு பெருசாக தெரியாது. இதே ஒரு நல்ல சாரீ நல்லா கிராண்டாக ஒரு விலை அதிகமான கிளாத்லலாம் தைச்சிட்டு அதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு மிஸ்டேக் வந்துருச்சு அப்படின்னா பயம்தான் வரும். அடுத்தடுத்து உங்களால் தைக்கிறதுக்கு பயம் வந்துருச்சுன்னா தைக்கவே முடியாது, அதில் வந்து ஒரு ஆர்வம் இருக்காது. ஸோ ட ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் உங்களால் எடுத்தால் க நம்மளால் ஃபுல்லாக தைச்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வர வரைக்கும் வேஸ்ட்டு கிளாத்தில் தைச்சி தைச்சி பாருங்கள். ஸோ இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே நான் வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி அளவு எடுத்து மார்க் பண்ணி தைக்கிறேன் அப்படிங்கிறலாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆம்ஹோல் சுற்றளவு இப்போ வந்து இந்த ப்ளவுஸில் ரொம்ப சிம்பிளாக நான் வந்து எப்படி அளக்கிறேன்னு பாருங்கள். இப்போ வந்து ப்ளவுஸில் உள்ள அந்த ஆம்ஹோல் வளைவை வந்து இதை மாதிரி இப்படி எடுத்துகிட்டு இப்படி பார்க்குறேன். எப்போவுமே ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் சுற்றளவோட நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், ஸ்லீவ் ரவுண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு ஆம்ஹோல் கிட்ட ஜாயின் பண்ணும்போது எந்த மிஸ்டேக்குமே வராது. நீங்கள் வந்து ஆம்ஹோல் கிட்டேருந்தும் ஜாயின் பண்ணலாம், இல்லை ஷோல்டர் அளவுலேருந்தும் ஜாயின் பண்ணலாம். ஸோ அளந்து பார்க்குறப்ப இதை மாதிரி அளந்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்தும் நீங்கள் அளந்து பார்க்குறனால அளந்து பார்த்துங்க. ரொம்ப குயிக்காக தைக்கணும் வந்து டைம் சேவ் பண்ணணுன்னா இதை மாதிரி விஷயங்கள் இப்போ வந்து ஒரு ஒற்றையில் விட்டுட்டு நீங்கள் ஃபுல்லாக அளந்துட்டு வரதுல வந்து கண்டிப்பாக டைம் ஆகும். ஸோ நான் சொன்ன மெத்தடில் அளந்திங்கன்னா ரொம்ப சிம்பிள், புரிஞ்சிக்கிற விதம் தான். கொஞ்சம் ஈஸியாக பு உங்களால் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்பவே ஈஸியான வேலையாகிடும். ஸோ அதை மாதிரி நான் வந்து அளந்து பார்த்துட்டு இப்போ வந்து தைக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அதே மாதிரி இப்போ ஆம்ஹோல் ரவுண்டுக்கிட்டலாம் நீங்கள் தையல் போடும்போது எந்த கிளாத்தை வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்கணும், எந்த கிளாத்தை வந்து ஸ்டிப்பாக பிடிச்சி தைக்கணும் அப்படின்லாம் சில விஷயங்கள்லாம் நம்மளாக அதை ப்ராக்டிஸில் தான் வரும் கண்டிப்பாக. உங்களுக்கு கிட்டக்கையே உட்காந்து நீங்கள் டைலரிங் கிளாஸ் கற்றுக் கொடுத்தாலுமே இதை மாதிரி விஷயங்கள்லாம் யாருமே சொல்ல முடியாது, சொல்லிக் கொடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கிளா அது வந்து நம்ம தைக்கும்போது தான் அது நமக்கு வந்து அந்த அனுபவம் வந்து வரும். ஸோ அப்படியே வந்து ஆம்ஹோல் ரவுண்டில் எப்போவுமே வந்து ரெண்டு தையல் போடுவோம்ல, அது மாதிரி ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணிட்டு வரும்போது ரெண்டு துண்டாக வரும் தையல், அது ஒன்று தான் அதில். மற்றபடி வந்து உங்களுக்கு இது ஈஸியாக இருந்துச்சுன்னா இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி கிளாத் வந்து நம்ம எந்த அளவு கரெக்டாக வந்து கட் பண்ணும்போது அளவுகள் வந்து கரெக்டாக நான் வந்து நிறைய வீடியோஸில் கட்டிங் வீடியோ சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கனாலே கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். புரியலன்னா வீடியோ வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள். எப்படி தைக்கிறோம், எந்தெந்த இடத்துல இருந்து நீங்கள் வீடியோ பார்க்குறது வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வந்து பார்க்கும்போதே அதை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ப்ளவுஸில் வந்து இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம அளந்துக்கிறோம்.
ஒரு சைடு ஏழே கால் இருக்குது. ஐப்பட்டி பக்கம் ஐப்பட்டியை விட்டுட்டு அளக்குறோம். ஒரு சைடு ஏழரை இன்ச்சு இருக்குது. ஸோ இப்போ வந்து ரெண்டு பக்கமும் நம்ம ஏழரை இன்ச்சாகவே அதை வந்து கணக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி முன்கை சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு எல்லாமே அளவு ப்ளவுஸில் இருக்கிறத ஒரு தடவை அளந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வந்து தையல் போடும்போதும் உங்களுக்கு அதே அளவு வருதான்னு செக் பண்ணிவிட்டு அளவு வந்து மார்க் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு மிஸ்டேக் வராது. ரெண்டு சைடுமே நம்ம ஏழரை இன்ச்சு எடுக்கும்போது டாட்டோட அகலத்தை வேணால் நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். ஒரு சைடு அளவு ப்ளவுஸில் ஏழே கால் ஏழரை இருக்குது, அதே மாதிரி வைக்கணும்னு தேவையில்ல. ரெண்டு சைடும் நம்ம ஈவனாக ஒன்று ஏழே கால் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஏழரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஏழே கால் வச்சா சமயத்தில் டாட் வந்து ரொம்ப சின்னதாக போயிடும், பிடிக்கிறதுக்கு வராது. ஸோ அதனால் ரெண்டு சைடும் வந்து நம்ம ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ ஜாயிண்ட் பண்ணும்போது நிறைய பேருக்கு வர மிஸ்டேக் வந்து இந்த ஸ்ட்ரைட்டாக தையல் போடும்போது தையல் நேராக வராது அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கட்டிங் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா வந்து இந்த மிஸ்டேக் வராது. அதே மாதிரி ஸ்டிச்சிங்கில் back side front side up and down இல்லாமல் தைச்சி எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து மிஸ்டேக் இல்லாமல் வரும். ஸோ இந்த ப்ளவுஸில் வந்து நான் வந்து சைடில் பிசர்லாம் மூடி தைக்கல. தைக்கும் போதே தெரியும் உங்களுக்கு நூல் அந்த அளவுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சுலாம் வரல. ஸோ இருந்தாலும் நம்ம அந்த ஓரத்தில் இதை மாதிரி சிசர் கட் கொடுத்துட்டு பாருங்கள், ரொம்ப நீட்டாக அழகாகவும் தெரியும் பார்க்குறதுக்கு. அதே சமயம் நூலும் பிரிஞ்சும் வராமல் இருக்கும். ரெண்டு சைடும் அதே மாதிரி சேம் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே ஜாயின் பண்ணும்போது ஒரு சைடு வந்து இடுப்பு பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும், இன்னொரு சைடு வந்து ஸ்லீவ்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் ரெண்டுமே மேலே தெரிகிற மாதிரி வச்சுட்டு ரெண்டு சைடுமே ஜாயின் பண்ணும்போது தான் நமக்கு எந்த சைடு நமக்கு தையல் ஸ்ட்ரைட்டாக போடுறோமா என்னங்கிறதெல்லாம் தெரியும். பேக் சைட்லேருந்து தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரம் வந்து சுருக்கம் சுருக்கமாக வரும் உங்களுக்கு பேக் சைட்லேருந்து நீங்கள் தையல் போட்டிங்கன்னா. அதனால் ஃப்ரண்ட் சைடு வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுட்டு சைடு வந்து எப்போவுமே ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து நான் இதை மாதிரி தான் ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக இடுப்பு எப்படி அளந்து பார்க்குறேன்னு பார்த்துங்க. ஹூக் பட்டி பக்கம் சேர்ந்த மாதிரி வச்சுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி இடுப்பு சுற்றளவை இதை மாதிரி அளவு ப்ளவுஸில் வச்சு இப்படியே நீட்டாக அளந்துக்கிட்டே வாங்க. சேம் இதே மாதிரி தான் நெக்கும் நம்ம அளந்து எடுக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து ரெண்டு இன்ச்சு இருக்குது நமக்கு. அதை வந்து அப்படியே வந்து ரெண்டு பக்கமும் ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன். மேக்ஸிமம் டாட்டோட நீளம் வந்து ஒரு நாலரைக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. நாலு இன்ச்சு நாலரைக்குள்ளே இருக்கலாம். ஸோ நெக் வந்து நான் வந்து ஹெம்மிங் பண்ணணும். கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணிட்டேன். இந்த blouse stitching நான் கொடுத்துருக்க ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.